ஸோ பிக் பாஸோட 6th promo release ஆயிருக்கு. அந்த ப்ரோமோவில் நடக்கிற நிகழ்வுகளும் லைவ்ல ஒரு பாயிண்ட்ல ரொம்ப பிரேக் டவுன் ஆயிட்டு ஸோ மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க அன்ஷிதா. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க மக்களே. ஸோ ஒரு பக்கம் ப்ரோமோ மேலே ப்ரோமோ விட்டு தாவ இருக்கிறானுங்க, இன்னொரு பக்கம் லைவை பார்க்க வேண்டியது இருக்குது. இது கடினமான காலகட்டத்தில் தான் கண்டினியூஸாக பண்ணிருக்கேன். அதுக்கு ரெக்வஸ்ட்டாக லைக்கை மட்டும் போட்டுருங்க. ஓகே, ஸோ இந்த ப்ரோமோ 6ஓட செக்மெண்ட் என்னன்னா, ஸோ டெவிலா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் யார் அப்படின்றது தான் ப்ராசஸ். அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஸோ டெவிலா பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு பண்ணாத நபரில் வந்து சௌந்தர்யா கூட தெரிஞ்சுட்டாங்க. ஜாக்லின் ஒன்றுமே பண்ணல. ஓப்பனாக சொல்லணும்னா ஒன்றுமே பண்ணாமல் இருந்தது ஜாக்லின் மட்டுமே. ஓகேவா? அந்த கேட்டகரியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு பாயிண்ட்ல வந்து டெவிலா இருக்கிற தகுதி இல்லாத நபர்கள் 3 பேர் வருது. அருண், ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா நேம் வருது. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு ஜாக்லினுக்கு வந்து ஜாக்லினை ஜெயிலில் போட்டு அடைச்சிடறாங்க. நைட்டு பூரா இருக்க போகிறாங்களா எவ்வளோ நேரம் தெரியல. பிக் பாஸ் அறிவிப்பு வர வரையும் அவங்க ஜெயிலில் இருக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட். ஒரு பக்கம் வந்து மஞ்சரி தான் ஃபைனல் ஓட்டு போட்டு அமுச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா ஏஞ்சல்ஸ் கொடுக்கப்பட்ட ரூல்ஸை மீறி பண்ணியிருக்காங்கல்ல, இரக்கம் காட்டக்கூடாதுன்னு அந்த இரக்கத்தெல்லாம் காமிச்சது ஜாக்லின் தான். ஸோ அது ஜாக்லினோட குவாலிட்டி அதுதான். பட் இருந்தாலும் டாஸ்க்காக விளையாடணும் இல்லையா? ஸோ அதை விட்டு பிரேக் பண்ணி வந்ததால் அவங்கள ஜெயிலில் போட்டு முடிச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அருண் வந்து ஃபீல் பண்றாரு, மஞ்சரி வந்து கொஞ்சம் ஓவர் ப்ராடா போறாங்க, அதனால தான் இது வைரஸ்ரா அப்படின்ற மாதிரி டமுக்கிட்ட அருண் வந்து ஒவ்வொருத்தர் பேரை பாருங்க, டமுக்கிட்டப்பா முத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைரஸ் மஞ்சூரின்ற மாதிரி ஒவ்வொரு பேரா வச்சுட்டு வராரு. இவருடைய வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்குன்றது பார்த்துங்க. ஸோ அதுதான் 6th ப்ரோமோல இருக்கு. லைவ் செக்மெண்ட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மஞ்சரி அவர்கள் அந்த முட்டை செக்மெண்ட் இருக்கு இல்லையா, லைவ்ல வந்துச்சு. அது என்ன பண்றாங்கன்னா, முட்டையை உடைச்சி வாயிலே வச்சுக்கணுமா, இங்கேயே வச்சுக்கணுமா, ஹோல்டு பண்ணி வாயிலே உள்ள கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சொல்லும் போது தான் உள்ள போயிட்டே இருக்கணுமா. இதுல பவித்ரா ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ குடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நீ முட்டை பொரியல் சாப்பிடுவல்ல, முட்டை பொரியல் சாப்பிடுவோன்னு தான் கொடுத்துருக்கேன், புரியுதா? எங்க மஞ்சரி மேடம், முட்டை பொரியல் வேறு முட்டை வேறு, ஓகேவா? எனக்கெல்லாம் முட்டை செட்டே ஆகாதுங்க, எனக்கு அந்த ஸ்மெல்லுலேயே வாந்தி வரும். அந்த மாதிரி தான் எனக்கெல்லாம் அப்படி போச்சுன்னா டப்பு டப்புன்னு எடுத்திருப்பேன் ரிட்டனு, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் கேட்குறாங்க பாருங்க, அவங்க ரெண்டு முட்டையை உள்ள ராவான முட்டையை உள்ள ஊற்றிடுவாங்களாம். ஊற்றிட்டதுக்கு அப்புறம் முட்டை பொரியல் சாப்பிடுவலன்னு கேட்பாங்களா. அது முன்னாடியே பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும், பண்ணதுக்கப்புறம் வந்து கேட்கறது எந்த நியாயம்னு எனக்கு தெரியல மஞ்சரி. ஸோ இது ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு, ஸோ கிட்டத்தட்ட என்ன பண்ணிட்டாங்க, நடுவில் ஜெஃப்ரி வந்து கலாய்ச்சிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்க நடுவில். ஸோ அங்கே என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிற ஐஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஸோ யார் பேசினாலும் பவித்ரா முட்டை குடிச்சிட்டே இருக்கணும், யார் இங்கே யாராவது கமெண்ட்டை பாஸ் பண்ணிங்கன்னா பண்ணிகிட்டே இருக்கணுன்ற மாதிரி அங்கே நடுவில் யாராவது ஒரு வார்த்தை பேசிட்டாலுமே அந்த முட்டை உள்ள போகுது, திரும்ப முட்டை உள்ள போகுதுன்ற மாதிரி முட்டையை ஊற்றி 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 கிட்டத்தட்ட ஒரு 7-8 முட்டை போயிருக்கும் போல இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, அந்த முட்டையை வச்சு ஃபேஷியல் பண்றாங்க, மூஞ்சில வச்சு அப்படி தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு பவித்ரா வாந்தி அளவுக்கு ஒரு அளவுக்கு போயிட்டு ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு பவித்ராவோட நிலைமை. பட் பாவம், ஆனால் அதெல்லாம் மீறி பிரேக் டவுன் ஆகாம அவளை ஃபர்ஸ்ட் டைம் தான் பிரேக் பண்ணாங்க. அந்த டாஸ்க்ல நீ தப்பு தப்பு, நீ ஏமாத்திட்டே ஏமாத்திட்டேன்னு தீபக் பண்ணதால தான் பிரேக் ஆனவங்களே தவிர்த்து இந்த மாதிரி மஞ்சரி பண்றது இந்த மாதிரி பண்றதுக்கு எந்த விதமான பிரேக்கே கிடைக்கல. ஸோ அழகா டாஸ்க்கை ஜெயிக்கிறது தீபக்கோட கேம் பிளே தான் இம்ப்ரெசிவா இருக்கே தவிர்த்து மஞ்சரி பண்றதோ தர்ஷிகா பண்றதோ இல்லை சாச்சனா பண்றதோ இம்ப்ரெசிவா இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் எனக்கு தோணுது. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், எத்தனை பேர் அக்ரி பண்றீங்கன்னு தெரியல. இது ஒன்று.
அடுத்து என்ன பண்றாரு, அன்ஷிதா கூப்பிட்டு போய் அந்த இது மேல லிவிங் ஏரியா சோபால உட்காந்துட்டு ஆனந்தியை கூப்பிட்டு அன்ஷிதாவை ட்ரிகர் பண்ணோம்னா அவங்க ட்ரிகர் ஆக மாட்டேங்கிறாங்க. அன்ஷிதா பொறுத்த வரையும் அவங்கன்னா லூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, மற்றவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்களை பண்ணா லூஸ் பண்ண வைக்கலான்ட்டு ட்ரிக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஜெஃப்ரிக்கு பண்ணும்போது கொடுத்துட்டாங்களா, இங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அங்கே போய் அன்ஷிதா விரிப்டேட் பண்ணுற மாதிரி என்ன பண்ணிட்டாரு தீபக் வந்து, உன் ஃப்ரெண்டுக்காக நீங்கள் 1000 சாரி சொல்லுங்க, I am very sorry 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 சாரின்ற மாதிரி ஆனந்தி 1000 வாட்டி சொல்ல சொல்றாரு. ஆனந்தி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 130 150 டைம் போயிட்டு இருக்கும். அதை திரும்ப சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அன்ஷிதாவோட ப்ரெஷர் ஸ்ட்ராங்க முடியாமல் இந்த ஆர்ட் தானே வேணும், இந்தாங்க எடுத்துட்டு போங்கன்ற மாதிரி அவங்களோட ஆர்ட்டை தீபக் கிட்ட தூக்கி போற மாதிரி தூக்கி போட்டு போயிட்டாங்க. கொடுத்தாங்க. தீபக் ஏன் எதுக்குறீங்கன்னு ஒரு பாயிண்ட்ல கொடுத்துட்டு அப்படியே போறாங்க. தீபகம் பின்னாடி போறாரு. ஒரு பாயிண்ட்ல எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு கண்டினியூஸா அழுதுட்டாங்க. எமோஷனலா அழுதுட்டு பிக் பாஸ் என்னை கூப்பிடுங்க, நான் வீட்டுக்கு போனோம், இந்த வீட்டில் இருக்க முடியாது என்னால், இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போறேன், அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, இதுவா இருக்கு, நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போறேங்க, விடுங்க விடுங்க விடுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் ஜெஃப்ரிலாம் ஆறுதல் சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் பெட்ரூம்ல கூட்டு போய் ஆறுதல் சொல்றாங்க, என்னால் முடியல, எனக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷரைஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா காலில இருந்து அந்த 3 பேர் தானே டார்கெட்டு, அன்ஷிதா, சத்யா மற்றும் ஜெஃப்ரி, இந்த 3 பேர் தானே டார்கெட் பண்ணாங்க. அந்த டார்கெட் வந்து ஜெஃப்ரி இல்லை, அன்ஷிதா, சத்யா இருங்க, அன்ஷிதா, ஜெஃப்ரி அண்ட் சத்யா, இந்த 3 பேர் தானே டார்கெட்டு. பவித்ரா கூட இருந்தாங்கல்ல, ஆமாங்க மக்களே, பவித்ரா யாரோ ஒருத்தர், சாரி ஜெஃப்ரி, பவித்ரா மற்றும் இவங்க தான் அந்த அளவுக்கு டார்கெட் பண்ணிருக்காங்கல்ல. ஸோ இந்த அளவில் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே முடியாமல் போயிட்டு நான் கதவு தரங்க, வீட்டை விட்டு வெளியே போகிறேன், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. கூல் டவுன் பண்ணுறதுக்கு போயிட்டு ஜாக்லின்லாம் ஆனந்தி உள்ள அமைச்சு கூல் டவுன் பண்ணுறது, தீபக் இன்னும் டாஸ்க் முடியல கூல் டவுன் ஆகட்டும்ன்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஸோ ரொம்ப எமோஷனலாக மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. மூச்சு திணறல் வேறு ஏற்படுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க அன்ஷிதா அவர்கள், எதுவுமே பண்ண முடியாத தவிப்பு. இன்னொரு பக்கம் சத்யா இருக்காரு, அந்த இது டீமன்ஸோட அந்த முகம் இருக்குல்லையா, டீமன்ஸ் முகம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி சத்யா வந்து யாராலையும் பிரேக் பண்ண முடியலங்க. ரியலி இம்ப்ரெசிவ் சத்யா. பவித்ராக்கும் ஒரு ஹாட்ஸ்அப் சொல்லிடுறேன், ஏன்னா பவித்ரா இது வரைக்கும் சத்யாவை எவ்வளோ பிரேக் பண்ணாலும் முடியல, சத்யாவையும் பிரேக்கே ஆக மாட்டேங்கிறான், வேற மாதிரி பண்ணுறான். செமையாக இருந்துச்சு எனக்கு சத்யா தான் எனக்கு பிடிச்சிருந்தது. இன்னொரு பக்கம் பவித்ரா. இதில் சாச்சனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆனந்தி வந்து அழுதுட்டாங்கன்னு போய் பிடுங்குறாங்க. ஆக்சுவலாக ரூல் படி ஆனந்தி இது பிடுங்க முடியாது, யார் 3 பேரை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தானே பிடுங்கணும். ஆனந்தி வந்து இப்போ இவங்களுக்கு ஆறுதலாக பேசினாங்க, யாருக்கு, பவித்ராக்கு ஆறுதலாக பேசினாங்க, அவங்க அழுதாங்கன்னா அதை வாங்கவே முடியாது. இதை தெரியாம யாரை போய் ஏமாத்துறான்ற மாதிரி ஏமாத்தி விளையாடலான்ற மாதிரி சாச்சனா இறங்கிட்டாங்க போல. சத்யா கிட்ட வாங்கணும், இல்ல ஜெஃப்ரி கிட்ட வாங்கணும், இல்ல பவித்ரா கிட்ட வாங்கணும். ஐயோ நானே குழம்பிட்டுங்க இருங்க. சத்யா கிடையாதா? சாரி மக்களே, சத்யா கிடையாது. ஓகே, நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அந்த நேம்ல. ஏன்னா இவங்க டார்கெட் பண்றது அப்படி இருக்கா, பவித்ரா கிட்ட வாங்கலாம், ஜெஃப்ரி கிட்ட வாங்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட, இந்த 3 பேர்கிட்ட தான் வாங்கணும், வேறு யார்கிட்டயும் வாங்கக்கூடாதுன்றது தான் டாஸ்க்கு. ஸோ அதில் ஏமாத்தி விளையாடலாம், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இதில் நிறைய கோளாறு ஆயிடுச்சு, அதை மன்னிச்சுங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிறேன். Bye guys.